வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருண்ட வீடே இல்லாத ராசி கட்டமாக இருக்குது. முதல் இருண்ட வீடுன்னு என்ன தெரிஞ்சுக்கங்க. ஒரு கட்டத்தில் எந்த கிரகம் இல்லாட்டினாலோ, அந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காம விட்டாலோ, ஒரு கட்டத்தில் எந்த கிரகம் இல்லாமல் இருந்தாலோ, அந்த கட்டத்தில் எந்த கிரகமும் பார்வை செய்யாமல் விட்டாலோ, அந்த இடம் அந்த வீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருண்ட வீடுன்னு சொல்லப்படும். அந்த இருண்ட வீட்டு நாட்களில் வந்து நமக்கு பெரிய நல்ல காரியம் வந்து செய்யும்போது சரியான சக்ஸஸ் வந்து கிடைக்காது. அதனால தான் அது இருண்ட வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான காரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது மீறி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இறைவனை வணங்கிட்டு செய்யும்போது நல்லது நடக்கும். இப்போ இறைவனை வணங்கி அந்த ஞானத்தை அடைஞ்சவங்களுக்கு இதெல்லாம் கணக்கில் வரவே வராது. அப்போ அது வரைக்கும் போகும்போது அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளில் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த நாள் இறைவனை வணங்கிட்டு எது செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். சும்மா இருக்க சொல்லி சொல்லலை, சோம்பேறித்தனமா உட்கார சொல்லி சொல்லலை. ஆனால் எதை செய்யணுமோ அதை செய்யறதுக்கான வேலையை மட்டும் செஞ்சால் கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இது இருண்ட வீடே இல்லாத கட்டம்னு சொல்லுவோம். இது எப்போ வருதுன்னா 20 டிசம்பர்லேருந்து அடுத்து 1:54 டைம் போட்டிருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும். இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லக்னம் இங்கே வந்திருக்கும். அதில் வந்து உங்களுக்கு அதுலேயும் இரண்டு வீடு இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கேருந்து பார்வை பார்த்தோம்னா 1 2 3 இங்கே பார்வை பார்ப்பார். அதுக்கப்புறம் சூரியன் வந்து இங்கே 7ஆம் பார்வையை பார்ப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் வந்து இங்கே 4ஆம் பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்கறதுனால இந்த இடங்கள்லாம் வந்து உங்களுக்கு இருண்ட வீடு இல்லாத அமைப்பு வந்து வரும்போது இந்த கட்டம் வந்து இருண்ட வீடு இல்லாத ராசி கட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். சரிங்களா? அதுக்கு தான் இதை வந்து போட்டு காமிச்சிக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், அது போக வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், மருத்துவ சம்மந்தமான ஆலோசனைகளை வந்து கேட்கணும், ஆன்லைன் மூலமாக கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்க. இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.